திமுக இதை பத்தி பேசாம வாய் மூடி உட்கார்ந்துருக்காங்க. திமுகவினுடைய அயலக அணியில பொறுப்பில் இருக்காரு. அயலகணி பொறுப்பை வைத்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, மலேசியா இங்கெல்லாம் தன்னுடைய கான்டாக்டை பலப்படுத்தி அதன் மூலமா அங்க ஒரு பையஸை கிரியேட் பண்ணி இங்கிருந்து பொருள் அனுப்புறாரு. இது எல்லாம் நடக்கும் பொழுது திமுக வாய் திறக்கல. உதயநிதி ஸ்டாலின் ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டார். கப்பு சிப்புன்னு இருக்கிறாங்க, மாட்டிக்குவான்னு. இன்னைக்கு பலிகடாவாக டிஜிபியை கொண்டாந்து முன்னாடி நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு டிஜிபி அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை நேற்று பார்க்கும் பொழுது மாநில அரசு டிஜிபியை பலி கொடுத்துடலாம், பலிகடாவா நிறுத்திடலாம் நிறுத்துறாங்க. ஆனா டிஜிபி ஏன் போட்டோ எடுத்தேன்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி முதலமைச்சர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், ஏன் போட்டோ எடுத்தேன்? இன்னைக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நீங்க ஏன் போட்டோ எடுத்தீங்க? டிஜிபி கூட ஏன் போட்டோ எடுத்தாருங்கிறது ரெண்டாவது பேச்சுங்கண்ணா. யாரோ ஜாயின்ட் கமிஷனர் கூட்டிட்டு போவாங்க, வந்து நிற்பாங்க, சிசிடிவி கொடுத்தாங்க, போட்டோ எடுத்தார், எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு, தப்பா சரியா அடுத்ததுங்கண்ணா. உதயநிதி ஸ்டாலின் போட்டோ எடுத்த பிறகு ட்வீட்டை ஏன் டெலீட் பண்ணார்? இரண்டாவது கேள்வி. ஜேஎஸ்எம் பிலிம் ப்ரொடக்ஷனுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மனைவி எதற்காக அந்த பாடல் ரிலீஸ் பண்ண போனாங்க? இந்த மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகள் தமிழக மக்கள் வைத்திருக்கும் பொழுது இதற்கெல்லாம் பதில் இல்லை. ஒரு திமுக கார் ஆர் எஸ் பாரதி இதெல்லாம் பேச மாட்டார். ஆனா நீ டிஜிபியை கொண்டாந்து முன்னாடி நிறுத்தி டிஜிபி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க, என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாருன்னு? இல்ல இல்ல என்சிபி கொடுத்த அந்த ட்ரக்ஸினுடைய வேல்யூ கொஞ்சம் அதிகமா இருக்கு, வேல்யூ கொஞ்சம் குறைச்சிருக்கணும், அவங்க ஒரு கோடின்னு சொல்றாங்க. இது டிஜிபி பேசுற பேச்சாங்கன்னா? தமிழ்நாட்டில் பள்ளி கல்வி நடத்தக்கூடிய கல்லூரி, பள்ளி கல்வி கல்லூரி எல்லா இடத்துலையும் அந்தந்த அமைச்சரவை மூலமாக, அமைச்சகம் மூலமாக என்ன வேலை செஞ்சிருக்கீங்க? ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப் எல்லாம் பயன்படுத்திருக்கீங்களா? ட்ரக் அவேர்னஸ் எப்படி நடத்துறீங்க? முதலமைச்சர் எவ்வளவு சீரியஸா இருக்காங்க? இதெல்லாம் தான் இன்னைக்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோமோ தவிர ஒரு டிஜிபி வந்து உட்கார்ந்துக்கிட்டு உப்புச்சப்பு இல்லாத கேமரா பொறுத்துனாங்க, நான் திரும்ப கொடுத்துட்டேன், இந்த ட்ரக்ஸினுடைய வேல்யூ கொஞ்சம் குறைச்சல், என்சிபி அதிகமாக போட்டாங்க. அதனால் டிஜிபி அவர்களை பலிகடா கொடுப்பதற்கு மாநில அரசு தயாராக இருப்பது மட்டும்தான் டிஜிபி அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரியுதுண்ணே. பாருங்கண்ணே, வரும்போது சொல்கிறோங்கண்ணே, எல்லாம் உங்களுக்கு என்ன தேர்தல் இருக்குது, மாடல் கோட் ஆஃப் கண்டக்டுக்கு நேரம் இருக்குது, எல்லா கட்சிகளுக்கும் ஒரு ஒரு நிபந்தனை இருக்குது, ஒரு ஒரு டிமாண்ட் இருக்குது, எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்து நான் சொல்கிறேன். அதற்காக ஒரு குழு போட்டிருக்கோம். அதில் அண்ணன் முருகன் அவர்கள், அக்கா வானதி அவர்கள், எச்ராஜா அண்ணன், பொன்னார் அண்ணன் எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாம் பேசி கொண்டிருக்கின்றார்கள். சரியான நேரத்தில் உங்கள்கிட்ட சொல்கிறேங்க.
இந்த வேட்பாளர் கருத்து கேட்பு கூட்டம்.
ஆனால் அங்கே போயிட்டு வந்துடுறாருங்க.
எம்எஸ்எம்இ தமிழக அரசு அவங்க அதிகாரிகள் மீட்டிங் போட்டிருந்தாங்க. தேர்தலை புறக்கணிக்கிறது அல்லது வேட்பாளர் நிறுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்றலைன்னு சொல்லிட்டு.
ஆனால் எம்எஸ்எம்இ குறிப்பாக நம்முடைய கொங்கு பகுதி, குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லாமே எம்எஸ்எம்இனுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய பகுதி. இன்னைக்கு அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், அவர்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லா நியாயமான கோரிக்கைக்கும் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி கூட நின்றிருக்கும்.
நிறைய பிரச்சனையை சரி செய்து கொடுத்துருக்கு. இன்னைக்கு சரி செய்ய முடியாத பிரச்சனைன்னு மாநில அரசு வேண்டுமென்றே கிளப்பியிருக்கிறாங்க. குறிப்பாக மின்சார கட்டண உயர்விலிருந்து எம்எஸ்எம்இக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய தொந்தரம் தொந்தரவு வந்து அளவு அளவு கடந்த தொந்தரவு. அவர்களுக்கு வேண்டுகோள், நீங்க எலெக்ஷன் நின்று தனியா நீங்க பண்றதை விட எந்த கட்சி உங்க ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுமோ அவங்களோட நில்லுங்க. என்ன எம்எஸ்எம்இனுடைய எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய சக்தி மத்திய அரசுக்கு தீர்க்கிறோம். மாநில அரசு சண்டை போட்டு ஜனநாயக முறையில் தீர்த்து கொண்டு இருக்கின்றோம். அதனால் எம்எஸ்எம்இனுடைய கூட்டமைப்புக்கு அன்பான வேண்டுகோள், பாரதிய ஜனதா கட்சியோடு நில்லுங்கள், எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெற வைங்க. உங்களுடைய குரலாக டெல்லியில் ஒரு குரல் இருக்கட்டும். எம்எஸ்எம்இ பிரச்சனை டெல்லியில் யாருன்னு பேசுறது? திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, பொள்ளாச்சி, இந்த எல்லா பகுதியினுடைய நீலகிரி, எல்லா பகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் குரலாக டெல்லியில் இருக்கணும். அப்பத்தான் இவர்கள் பிரச்சனைக்கெல்லாம் நிரந்தர தீர்ப்பு. கம்யூனிஸ்டை வச்சு என்ன பேசுவாங்க அவங்க? அல்ல திமுக காரர் என்ன பேசுவாங்க? ஆட்சியில் மறுபடியும் நானூறு எம்பிக்களை தாண்டி வரப்போறது பாரதிய ஜனதா கட்சி. அதனால எம்எஸ்